ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தமிழகத்தில் உள்ள முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்றாகவும் ஆன்மீக பூமியாகவும் இருப்பது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுங்க. இது சித்தர் பூமி என்றும் சிவனே மலையாக அமர்ந்திருப்பதால் கைலாயத்திற்கு இணையான தலம் என்றும் பக்தர்களால் சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் வருடத்தின் 365 நாட்களும் பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம் என்றாலும் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவது வழக்கங்க. திருவண்ணாமலை கோவிலை நினைத்தால் மட்டும் கிடையாதுங்க, கார்த்திகை மகா தீபத்தை தரிசனம் பண்ணினாலும் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளில் தீபம் ஏற்றும் வழக்கமும் இருக்கு. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா எப்போது நடக்கு அப்படின்னு பார்க்கலாம். கார்த்திகை மாதம் வரும் பௌர்ணமி நாளில்தான் சிவன் ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் ஈசன் காட்சி கொடுத்ததாகவும் இதனை கொண்டாடும் விதமாகவே ஆண்டுதோறும் திருவண்ணாமலை மலை மீது மகா தீபம் ஏற்றப்படுவதாகவும் சொல்லப்படுது. முன்னோர்கள் காலத்தில் அறிவியல் ரீதியாகவும் மக்களின் நலனிற்காக ஒவ்வொரு விழாவாகவும் கொண்டாடப்பட்டது. அதுல ஒண்ணுதான் கார்த்திகை தீபங்க. கார்த்திகை தீபம் குறித்து புராணங்கள் சொல்லும் போது மீனவர் குடும்பத்தில் பார்வதி தேவியார் பிறந்தார். அப்போது பார்வதி தேவி மீன் போன்ற அழகிய கண்களுடன் பிறந்ததால் கயல்கண்ணி என அவருக்கு பெயர் சூட்டப்பட்டதுங்க. கயல்கண்ணி மீது ஆசைப்பட்ட சிவபெருமான் மீனவ இளைஞனாக மாறி அவரை மணந்து கொண்டார். சிவன் பார்வதியாக பர்வதராஜனுக்கு தரிசனம் கொடுத்தனர். அதனால் மீனவர்களை பர்வதராஜ குலம் எனவும் அழைக்கிறாங்க. கார்த்திகை தீபத்தை முதன் முதலில் பர்வதராஜா குலத்தில் பிறந்தவர்கள் தான் இன்னைக்கும் ஏத்துறாங்க. பரணி தீபம் 12/12/2024 வியாழக்கிழமை அன்று அதிகாலையில ஏத்துவாங்க. இது bharani நட்சத்திரத்தில் வருது. கார்த்திகை தீபம் மறுநாள் வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்துல வருதுங்க. அன்று திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியவுடன் வீட்டில் அனைவரும் தீபம் ஏற்றலாம். கார்த்திகை தீபம் அன்று வீடுகளில் 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. கார்த்திகை தீபத்தை 3 தினங்களாக பிரித்து கொண்டாடுவாங்க. அதுல முதலாவதாக குமரலாய தீபம், இதை முருகன் கோவிலில் ஏற்றலாம். இரண்டாவது சர்வ ஆலய தீபம் வீடுகளில் ஏத்தலாம். மூன்றாவது தீபம் விஷ்ணு ஆலயங்களில் ரோஹிணி நட்சத்திரம் வரும் நாளில் ஏத்துவாங்க. நீங்களும் இந்த 3 நாட்களிலும் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டு வாங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.